ரிஷபராசிக்கு சனீஸ்வரன் எப்படிப்பட்டவருங்க? நெருக்கமானவர், அது மட்டுமல்ல உருக்கமானவர், அது மட்டும் இல்லை உண்மைக்கு உரியவர், அது மட்டுமல்ல சுயநலத்துக்கு உரியவர், அது மட்டுமல்ல பேராற்றலுக்கு உரியவர், அது மட்டுமல்ல மிக மிக நெருங்கிய நட்பு கிரகங்கள். அப்போ ரிஷபராசிக்கு ரிஷப ராசிநாதன் எங்கே இருக்கார்? அந்த ரிஷப ராசிக்கு ராசிநாதன் எங்கே இருக்காரு? சனீஸ்வரன் எங்கே இருக்கார்? அப்ப சனீஸ்வரன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. அப்ப சனீஸ்வரன் வந்து துலாமிலிருந்து உச்சம் பெற்று சுக்கிரன் வந்து மீனத்துல இருந்த நடக்கிறது. சனி திசையில புதன் புத்தி, இல்லை சுக்கிர திசையில புதன் புத்தி, இல்லை புதன் திசையில சுக்கிர புத்தி நடந்தா எப்படி இருக்கும்? சுபிட்சமான வாழ்வு. அந்த நேரத்துல ஏழ்றது வராமல் இருக்கணும். அப்படி வராமல் இருந்தா நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு, ஏன்னா ரிஷபராசிக்கு ஒன்பது பத்து ஒன்பது தர்ம கர்மாதிபதி, தர்ம கர்மாதிபதி வரும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். ஏழு எட்டு ஒன்பது பத்துன்னா தர்மத்துக்கும் கர்மாதிபதிக்கும், அதாவது பாக்கியத்துக்கும் தொழிலுக்கும், மகரத்துக்கும் கும்பத்துக்கும். அப்ப ரிஷப ராசிநாதன் உச்சம். அப்போ உச்சம் பெற்றவன் தர்ம கர்மாதிபதி இருந்து மீனத்துல உச்சம் பெற்றிருக்காரு. லக்னம் உங்களுக்கு மிதுன லக்கணம். அப்ப மிதுன லக்கணம் லக்னாதிபதி லக்னத்துல இருக்காரு. அப்படிலாம் இருந்தா தான் ஒரு ஜாதகத்துல அவங்க டெவலப் பண்ணிட்டு கல்வியில, செயல்பாட்டில், ஜவுளியில், இனிப்பு பண்டகத்தில், பதார்த்தத்தில், உயர் ஜவுளியில், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில், வண்டியில், வாகனம், வண்டி வாகனம் அனைத்தும் அவர்களுக்கு உரித்தான தொழில். இந்த தசாப்தி நடக்கும்போது இப்போ ஏழரைலாம் இல்லை, ஏழரைலாம் முடிஞ்சிருச்சு, மிதுனத்துக்கும் முடிஞ்சிருச்சு, கடகத்தில் வந்து மாட்டிக்கிருச்சு. இதே கெடுபலனுக்கு வாங்க. இதே கெடுபலனுக்கு வரும்போது என்ன ஆகும்? இதே கெடுபலனுக்கு வரும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரிஷபராசிக்கு சுக்கிர திசையில சூரிய புத்தி, இல்லை சனி திசையில சூரிய புத்தி, அப்படியெல்லாம் வந்து பாதசனி நடக்குது மகரத்துக்கு. சந்திர திசையில சனி புத்தி, ஒன்றும் செய்ய முடியாது. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரிஷபராசினருக்கு சந்திர திசையில சனி புத்தி வந்தா, சனி திசையில சந்திர புத்தி வந்தா, சந்திர திசையில ராகு புத்தி, ராகு திசையில சந்திர புத்தி, கேது திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில கேது புத்தி, மிக மிக கவனம் அறிதல், மிக மிக கவனம் எச்சரிக்கையாக இருத்தல் அவசியம். நீங்க என்ன லக்கணமா இருந்தாலும் சரி, அந்த ஆனா அதே சமயத்துல உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு என்ன வயசு அதை பார்த்துக்கோங்க. உங்க ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்த்து அப்படி பார்த்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதாவது கெடுபலங்களை கொடுக்கும் பொழுது ரிஷபராசி நேயர்களுக்கு அம்பாள் வழிபாடு, பிரதோஷ வழிபாடு, நந்தியம்மன் வழிபாடு, நந்தியம் பெருமாள், அருகம்புல் வாங்கி கொடுங்க, பிள்ளையார் வழிபடுங்க, பெரியவங்களை வழிபடுங்க, இப்படியெல்லாம் பண்ணு, கோபூஜை செய்யுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த தாக்கங்கள் குறையும், நிச்சயமாக குறையும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. இப்போ ரிஷபராசியாளுக்கு கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. கோச்சாரத்திலே இப்போ சனீஸ்வரன் உங்களுக்கு நல்லா தான் கொடுக்குறார். அந்த சனீஸ்வரன் உங்களுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்குரிய என்ன, நீங்கள் ஒரு நல்ல லக்கணமாக இருந்து தசாபத்தியாக இருந்துச்சு, உங்களை மாதிரி யோக பலன் உள்ளவங்க யாரும் கிடையாது.